இப்போ ரெடி சந்திரா, நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க. பாருங்க உறவுகளே, சுவையான என்ன லட்டு இது சொல்லுங்கள்?
Rava Laddu.
Rava laddu. ஆ, சுவையான ரவா லட்டு டின் மில்க் சேர்க்கையில். வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு என்ன செய்ய போறீங்க சந்திரா?
லட்டு செய்வோம் உண்டு.
லட்டா?
எங்கட எங்கட அந்த லட்டு இல்லை, யாழ்ப்பாணத்து லட்டு இல்லை, இந்தியாவில் செய்கிற டின்பால் இல்லாமல் செய்யப்படும்.
அப்போ ஆ டின் மில்க் விடுற இல்லை.
இல்லை.
ஓகே, புதுசாக இருக்கே. எங்களோட புது வருஷம் வருது, அதுக்கு இந்த ஸ்வீட் செய்ய போறீங்க.
ஓ
இப்போ ஒரு தேக்கரண்டி நெய் விட்டுக்கிறீங்க என்ன?
ஓ
இப்போ நெய் உருகணும்னா
இதை பொரிச்சு எடுக்க போகிறோம்.
என்னது? அல்மண்டும் கஜு நட்ஸும்.
கஜு
ஓகே, பாருங்க உறவுகளே, இந்த மாதிரி ஆக சின்ன பீஸ் இல்லாமல் கட் பண்ணி வச்சிருக்கிறேன்.
வண்டி வச்சுனா
புரிஞ்சுட்டா இறக்க போறீங்க.
ஓ எடுக்க போகிறேன்.
பாருங்க உறவுகளே, இந்த கலரில் நாங்கள் இறக்கணுமெண்டா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ என்ன செய்ய போகிறீங்க?
அந்த அதே அது பொரிச்ச நெய்யோட அந்த நெய்க்குள்ளே ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்க்க போகிறேன்.
ஓ, இப்போ என்ன சேர்க்க போகிறீங்க?
இதால் ரெண்டு ரவை சேர்த்து வறுக்க போகிறோம்.
ஓகே, ரவை வந்து கொஞ்சம் பவுடர் மாதிரி இருக்காக்கடா, கொஞ்சம் குறுநாளாக இருக்கணும் என்ன?
அதான் அதான் நல்லா.
இப்போ நீங்கள் அடுப்பை வந்து மீடியமில் விட்டுட்டு தான் இது வறுக்கணும் என்ன?
ஓ
அடுப்பை கூட்டினா கீழே உள்ளதை டப்புன்னு சூடு பிடிச்சிடும், கலர் மாதிரி.
அந்த கலர் கலர் மாறிடும்.
ஓகே, நல்லா இருக்குது. இந்த பட்டர் நெய்யில் அந்த ரவை வந்து பொரிஞ்சு வரைக்கும் நல்லா வாசனை வருது.
வறுத்துட்டாங்க.
எனக்கு உடனே சாப்பிடணும் போல இருக்குது.
ஆ
உறவுகளே, ஏதாவது விசேஷம் பண்ணுறதுன்னா இந்த மாதிரி சுலபமாக சமைக்கக்கூடிய லட்டு செய்து பாருங்கள். டின்பால் சேர்க்கையில் நெய்யும் பட்டரும் தான் சேர்த்துக்கிறீங்க. காஞ்ச தேங்காய் பூ அரை கப் சேர்க்குறீங்க.
காஞ்ச தேங்காய் சேர்த்தேன். ஓ
ஓகே, நல்லா இருக்குது, கலர் நல்லா வருது. வந்துடா லட்டுண்டாலே டின்பால் தான் வேணும் வேண்டும் இருந்தா பாலும்.
பால் விட்டு செய்யும். பால் விட்டு விட்டு பிடிப்பேன்.
இப்போ இதுக்கு பால் விடணும்.
இதுக்கு விட மாட்டேன்.
ஓ
பிடிக்க விட்டு விட்டு தெளித்து தெளித்து பாலை தண்ணியை தெ ஆ பிடிக்கிறதுக்கு
ஆ ரவுண்டு பிடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் வறுக்கணும்?
கொஞ்சம் அந்த வாசனை வர மாட்டோம்.
இப்போ என்ன சேர்க்குறீங்க சந்திரா?
ஒரு சிட்டிகை உப்பு, அந்த உப்பு.
ஓ, சாப்பாடுக்கு சிட்டி உப்பு சேர்க்கணும் என்ன?
ம்
சொல்லுங்கள் சந்திரா, ரெடியா?
இது ஓ ரெடி. இது வாசனை வாசனை வருது.
ஓகே, வறுபட்ட வாசனை வர.
வாசனை வர வர நி நிப்பாட்டிட்டு
ஓகே, ப்ரௌன் சுகர் எடுத்துக்கிறீங்க,
ஒரு கப்பு ஓ ஒரு கப்புக்கு கொஞ்சம் குறி எடுத்துக்கிறேன்.
குறி எடுத்துக்கிறீங்க. இப்போ நாங்கள் இதை வந்து கொஞ்சம் பவுடர் ஆக்கணும் சீனியை.
ஓ அதோட ஏலக்காய் பவுடர் ஆக்க போகிறேன்.
ஏலக்காயும் சீனியோடு சேர்த்து பவுடர் ஆக்க போகிறீங்க. Okay, nice. இப்போ நீங்கள் என்ன சேர்க்குறீங்க சந்திரா?
ஆறிட்டுது. சீனி அரைச்சிட்டு போகிறேன்.
இப்போ அரைச்ச சீனியை பவுடர் ஆக்கின சீனியை இதுக்கு சேர்க்குறீங்க.
ஓ ஓ ஓ
இது ஆறுன பிறகு என்ன ரவை ஆறுன பிறகு இப்போ
அதோட பொரிச்சு வச்சது சேர்ப்போம்.
பால் கொஞ்சம்.
பச்சை பாலா காய்ச்சின பாலா?
நான் காய்ச்சி ஆற வச்சேன்.
ஓகே, இப்போ பாலை தெளிச்சு வச்சு உருண்டை பிடிக்க வேண்டியா?
ஓ.
இப்போ ரெடி சந்திரா, நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க. ஸ்வீட் வந்து பாருங்க உறவுகளே, சுவையான என்ன லட்டு இது சொல்லுங்கள்?
Rava Laddu.
Rava laddu. ஆ, சுவையான ரவை லட்டு டின் மில்க் சேர்க்கையில் பாருங்கள், நீங்களும் சுலபமாக செய்யலாம். டேஸ்ட்டாகவும் இருக்குது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது.
நல்லா டேஸ்ட். அங்கே பாருங்க இங்கே.
டின் மில்க் போட்டு செய்கிற அந்த லட்டுன்னு சொன்னால் கடிபடாது, லைட்டாக இருக்கும்.
ம் ஆ சாப்பிட்டு பாருங்க.
இது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. உறவுகளே, இன்றைக்கு சந்திரா நல்ல ஸ்வீட் ஒன்று செய்திருக்கிறா, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. சுவையாக இருந்தால் சொல்லி வேலையில் நான் திங்கக்கிழமை நீ தமிழ் நியூ இயர், தமிழ் புத்தாண்டு, அப்போ வீட்டில் ஏதாவது ஸ்வீட் செய்யணுமென்று இன்றைக்கு ஸ்வீட் செய்திருக்கிறா. ஆகவே தமிழ் புத்தாண்டு ஸ்வீட் ஒன்று செய்திருக்கிறா சந்திரா. பாருங்கள், நல்லா இருக்குது. இது வந்து ரவை லட்டு, ரவையில் லட்டு. இதுக்கு வந்து டின் மில்க் சேர்க்கையில் நல்லா இருக்கும், டைட்டாக இருக்காது, நீங்கள் கடிக்கிறது கஷ்டம் இருக்காது, நல்ல சுவையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி செய்து பாருங்கள். சுவை என்பது அளவற்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.